அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்த முக்கிய சமூகம் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள் கதறும் ஓபிஎஸ் தரப்பு. நண்பர்களை, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திற்கு ஆதரவுகள் எதுவும் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான், எங்கள் கட்சி தான் வெற்றி பெறப் போகிறது என சொல்லிக் கொண்டிருக்கூடிய அந்த நபர்கள் மத்தியிலே அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது பெருகிக் கொண்டே இருப்பது மிகப்பெரிய ஒரு பயத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்ல, அதாவது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி, சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா கொங்கு வேளாளர் கவுண்டருடைய அமைப்பு பேரவையுடைய தலைவர் கூட நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து எங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு தான் என அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். அப்படித்தான் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் பார்த்தீங்க நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து எங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்குத்தான் என அறிவிப்பையும் நேரடியாகவே கொடுத்திருப்பதாக அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலே செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவிற்கு தனது முழு ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்த அவர் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியை ஆதரிப்பதாக உறுதியும் அளித்திருக்கிறார். இந்த ஆதரவு முடிவானது குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. கடந்த காலங்களில் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் வாக்குகளை பெறுவதில் கடும் போட்டி நிலை வந்த சூழலிலே தற்போது சந்தனப்பிரியா அதிமுக பக்கம் சாய்ந்திருப்பது தேர்தல் களத்தில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சமூக மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கிறதோ அந்த கட்சி தான் அந்த தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான தொகுதிகளிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைத்தான் உருவாக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் கூடிய சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து எங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்குத்தான் இருக்கிறது, அதாவது எங்களுடைய ஆதரவு என்னுடைய ஆதரவு மட்டுமல்ல எங்கள் மக்களுடைய ஆதரவும் அதிமுகவிற்கு கண்டிப்பாக இருக்கிறது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறும், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என நேரடியாக எடப்பாடி பழனிசாமி சந்தித்து நேரடியாக சொல்லி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு என்பது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம் நடந்திருப்பதாகவும் அந்த சந்திப்பு தான் அதிமுக மட்டுமல்ல அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட அதாவது அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவுகள் என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதுவும் வருகின்ற 23ஆம் தேதி அதிமுக பாஜக கூட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருமே ஒரே இடத்தில் கூட இருப்பதாக கூட செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.